மக்களே, நம்ம ஐயா நல்லுசாமி அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வள்ளுவரே சொல்லியிருக்காரு கல்லு கல்லு குடிக்க கூடாது அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதைத்தானே நம்ம தமிழ்நாடு அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்குது. அதை ஏன் நீங்க தப்பா பேசுறீங்க அப்படின்னு கேட்போம்.
வள்ளுவர் கள்ளுண்ணாமின்னு சொன்னார்.
ஆ, ஆ, சரிங்க.
அரசாங்கம் வந்து கள்ளுண்ணாமின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு அதை வலியுறுத்துறாங்க.
ம். ஆ.
வள்ளுவர் கள்ளுண்ணாமின்னு சொன்னாரு.
சரி.
ஆஹ் ஆனா கள்ளு என்னன்னு சொல்லி அவர் வந்து வாரியார் சொல்லல.
சரிங்க. ஆ.
ஏன்னா உரை வந்து அவர் எழுதல, மத்தவங்க எழுதுனாங்க.
ஆ. எழுதுனாங்க. ஆ.
அவர் உரை எழுதியிருந்தால் உண்மை வெளிப்பட்டு இருக்கும்.
ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
ஆனா வள்ளுவர் வந்து கள்ள குடிக்காதீங்க, நீங்க வந்து இறக்குமதி மதுக்களை இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களை குடிங்கன்னு சொல்லி எங்காச்சும் எழுதியிருக்காரா?
ஆ. ஆ. ம். அது எழுதலையா?
ஏன் அதுக்கு மட்டும் சந்தை போட்டு விற்கிறீங்க?
அவர் எது எழுதியிருக்காரு?
ஏன் கடை போட்டு விற்கிறீங்க? கல்லுக்கே தடை வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு தேவைப்படுது.
ஆஹ் கல்லுல நாலு புள்ளி அஞ்சு சதம் ஆல்கஹால் இருக்கு, அதை விட பத்து மடங்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதம் ஆல்கஹால் இருக்கு.
ஆ. ஆ. சரிங்க. ஆ.
ஆகவே கள்ள குடிக்காதீங்க, மாறா வந்து இறக்குமதி மதுக்களை இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களை குடிங்க அப்படின்னு வள்ளுவர் எங்காச்சும் குரல் எழுதியிருக்காரா?
ஆ. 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 இல்ல, எங்களுக்கு லாபம் வருது இல்ல.
இதுக்கு என்ன சொல்றாங்க தமிழ்நாடு அரசு தரப்பு?
தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுவோம், எங்களுக்கு லாபம் வர்றதெல்லாம் இங்க விற்கிறோம், நீங்க ஏன் அதுக்கு போராடுறீங்க அப்படிம்பாங்க.
ஆக மக்கள் நல அரசா உங்கள் நல அரசா?
அதான் சொல்றேன், வள்ளுவர் எது சொல்லியிருக்காரோ அது எது நமக்கு சாதகமா இருக்கோ அதை எடுத்து நாங்க பயன்படுத்திக்குவோம். மற்றபடி மக்கள்கிட்ட புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கிட்டு அப்படியே அமைதியா இருங்க அப்படிங்கிறதான் நம்ம அரசோட கொள்கையா இருக்குது. அப்படி இல்லாம மக்களுக்கு பயன்படுறது மாதிரி கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு கோரிக்கையா வைப்போம்.
ஆஹ் கல்லுக்கு தடை நீக்கணும்.
தடையை நீக்கணும், அதுல தெளிவா இருக்காங்க. திறக்கணுங்கிறத கல் தடையை நீக்குங்க, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படித்தானேயா?
உண்மை.
ஓகே, நன்றி.